savukku shankar திமுகவை ஏன் குறி வச்சார்? இந்த கேள்விக்கான விடை இன்றைய வரைக்கும் பலருக்கும் தெரியாத ஒரு மர்மமாகவும் இருக்கு. தமிழக அரசியல் கள வரலாற்றில் மட்டுமில்ல, குற்ற வழக்குகள் வரலாற்றிலையும் கூட ஒரே நபர் மீது ஒரே காலகட்டத்தில் இரண்டு குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது savukku shankar மேலதான். savukku shankar பேசுறதெல்லாம் உண்மையா இருந்துச்சா, மக்கள் பக்கத்தில் இருந்துச்சா, நிஜத்தின் அருகாமையில் இருந்துச்சான்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. நாடு முழுவதும் உழுக்குன ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை ஆதரிச்சு பேசினார். ஆனால் savukku shankar அதில் கொஞ்சம் வித்தியாசமான நபர் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். savukku shankar அன்றைய காலத்தில் தான் savukku shankar அந்த நேரத்தில் பேசுகிறார். கோயம்புத்தூர் சிறையில் கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய செந்தில்குமாரால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு பகிரங்கமாக அங்கே கத்தக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். என்னால் டிஷர்ட் கூட போட முடியல. வணக்கம் அன்பு நண்பர்களே, savukku shankar தமிழக அரசியல் களத்தையே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. கிட்டத்தட்ட அவர் இரண்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு சிறையில் இருந்த நிலையில ஏற்கனவே கடந்த மாதம் ஒரு குண்டர் சட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டுச்சு. இந்த நிலையில இன்றைக்கு இரண்டாவது குண்டர் சட்டமும் விலக்கப்பட்டிருக்கு. யார் இந்த savukku shankar? அவருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் அப்படி என்னதான் முன்பகை? பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு தமிழக அரசியல் களத்தையே ஒரு சாதாரண அரசு அலுவலகத்தினுடைய கிளர்க்கு ஆட்டி படைப்பாரு அப்படின்னு சொன்னால் நம்பும்படியா இருக்கா? அப்படிதான் தன்னோட வாழ்க்கையை தொடங்கினாரு savukku shankar. அதாவது தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய கண்காணிப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் சாதாரண கிளர்க்காக தான் தன்னோட வாழ்க்கையை தொடங்கினாரு savukku shankar. சாதாரண கிளர்க்கு அப்படின்னு நம்ம அந்த பணியை குறைத்து மதிப்பிடலை, ஒரு சராசரியான ஒரு கடைநிலை அரசு ஊழியராக தான் தன்னுடைய பணியை தொடங்கியிருந்தார் savukku shankar. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல அன்றைய லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனருக்கும் தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளராக அன்னைக்கு இருந்த திரிபாதிக்கும் இடையில நடந்த ஒரு தொலைபேசி உரையாடலை ஆடியோவை ரிலீஸ் பண்ணதா சொல்லி savukku shankar மேல கடுமையான குற்றச்சாட்டு கிளம்புச்சு. அதனுடைய எதிரொலியா கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டுல பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு savukku shankar. அதெல்லாம் மட்டும் இல்லாம சிபிசிஐடி போலீசார் அந்த சவுக்கு சங்கரை கைதும் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல கைது பண்ணிட்டாங்க, பணியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. வழக்கமாக அரசு ஊழியர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, தன்னோட சக அரசு ஊழியர்கள்ட்ட போய் முறையிடுவாங்க, சங்கங்களில் முறையிடுவாங்க, எப்படியாவது திரும்பி பணிக்கு போயிடணும், யார் கையில் காலையாவது விழுந்து அந்த பதவியில் திரும்பி போய் உட்கார்ந்துடணும், பொறுப்புக்கு போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் savukku shankar அதில் கொஞ்சம் வித்தியாசமான நபர் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம்.
savukku shankar அன்றைய காலத்தில் தான் வளைவு அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாக் ரைட்டிங் ரொம்ப பிரபலமாக இருந்த காலகட்டம். அதில் savukku shankar பிளாக் ரைட்டராக உருவானார். இதுவரை வெளி உலகத்துக்கு வராத, வெளிச்சத்துக்கு வராத, அவருடைய பார்வையில் நியாயம்னு பட்ட சில விஷயங்களை அதில் எழுதவும் ஆரம்பித்தார். அது ஒரு கட்டத்தில் இதை விட பெரிய சர்ச்சையாச்சு. எப்படி அவர் ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணாருங்கிறது சர்ச்சையாச்சோ, அதை விட அதிகமாக இது சர்ச்சையாகி அந்த விவகாரத்துக்காகவும் மறுபடியும் கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்டில் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பின்பு இந்த சம்பவத்தில் சட்டம் ஒழுங்கு போலீசாரால், லா அண்ட் ஆர்டர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த கைது நடவடிக்கைக்கு பின்பு savukku shankar ஒருவேளை அமைதியாக இருப்பார் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் அவர் அதுவும் செய்யலை. வெளியில வந்த கையோட சவுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட்டை, ஒரு இணையதளத்தை தொடங்கி அந்த இணையதளத்திலேயே எழுத ஆரம்பித்தார். அந்த இணையதளத்தில் எழுதிக்கிட்டு இருக்கும்போது அவர் மேலே ஒரு கிரிமினல் அவதூறு வழக்கு தொடரப்பட்டுச்சு. அது ஒரு சம்பவத்தை எழுதினதுக்காக. அப்படி கிரிமினல் அவதூறு வழக்கு தொடரப்பட்ட நிலையில சவுக்கு சங்கரோட வெப்சைட்டையே கலைக்க சொல்லிச்சு சென்னை உயர்நீதிமன்றம். அப்படிதான் அவர் தன்னுடைய இணையதளத்தை இழந்தார். ரெண்டாயிரத்தி பத்துல அந்த சம்பவம் நடைபெற்றிருந்துச்சு. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர் பல்வேறு வகையான யூடியூப் சேனல்களில் பேசக்கூடிய ஒரு யூடியூபராக திடீர்னு அவதாரம் எடுத்தார். அப்படியே பல இடங்களில் பேசிக்கிட்டே இருந்தார். பல செய்தி சேனல்களில் பேசாட்டாலும் கூட யூடியூப் சேனல்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு பிரபலமாக இருக்கோ அதுதான் இன்னைக்கு சமூக வெளி அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுட்டு savukku shankar பேட்டியை ஒளிபரப்பாத யூடியூப் சேனல்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மையான யூடியூப் சேனல்களில் முகம் காட்டி தலை காட்டி பேசவும் ஆரம்பித்தார். யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அவர் தன்னோட பழைய போலீஸ் சோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் டிபார்ட்மெண்ட்ல கண்காணிப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு துறையில் இருந்தவர். ஸோ லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படிங்கும்போது அது ஏறக்குறைய ஒரு காவல்துறை பணி போன்றதுதான். காவலர்கள் பலரோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவருக்கு பெரிய சோர்ஸ் இருக்குது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே. ஸோ அந்த வகையில் அவருக்கு ஏராளமான தகவல்கள் வருது. அந்த தகவல்களை அவர் பேசினார். இதை நான் சொல்லலை, அவர் அப்படி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீதிமன்றத்தை ஒரு முறை அவதூறாக பேசிடுறார். இதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டுச்சு. அவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை கூட விதிக்கப்பட்டுச்சு. அந்த விவகாரத்துக்கு பின்பு அவர் கிட்டத்தட்ட அந்த மேட்டர்லையும் கொஞ்சம் மன உளைச்சலுக்கு உள்ளாயிருந்தார். அதற்கு பின்பு வெளியில் வந்த savukku shankar திடீர்னு பார்த்தா savukki media அப்படின்னு ஒரு தனி செய்தி ஊடகமே தொடங்கிட்டார். சவுக்கு மீடியாவுக்கு ஒரு இணையதளம் இருந்துச்சு, சவுக்கு மீடியாவுக்கு ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி அவரும் பயணிக்க ஆரம்பித்தார். எந்த இடத்துல சிக்கல் ஆரம்பிச்சிச்சு சவுக்கு சங்கருக்கு? savukku shankar தன்னோட முழு பயணத்திலும் ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருந்தார். பிக் பாஸ்னு ஒரு ஷோ ஒரு பிரபலமான தனியார் தொலைக்காட்சியில் ஓடுச்சு. அதனுடைய முதல் சீசன் மற்ற எல்லா சீசனையும் விட ரொம்ப பிரபலமானது. அந்த சீசனில் கஞ்சா கருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகரும் இருந்தார், பரணியும் இருந்தார். கஞ்சா கருப்பு தன்னோட டூத் பேஸ்டில் உப்பு இல்லைன்னா கூட இதுக்கு அந்த பரணி பையன்தாங்க காரணம் அப்படின்னு சொல்லுவார். அந்த சீசனில் அது அந்த வார்த்தை ரொம்ப பிரபலம். அது எந்த சீசன் முழுவதுமே கஞ்சா கருப்பு உச்சரித்த வார்த்தையெல்லாம் எல்லாத்துக்குமே அந்த பரணி பையன்தாங்க காரணம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் எதுவே நடந்தாலும் திமுக தான் காரணம், முதல்வர் ஸ்டாலின் தான் காரணம், அவரோட குடும்பம் தான் காரணம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருந்தாரு savukku shankar.
அது ஒரு வகையில் திமுகவுக்கு கடுமையான மன உளைச்சலையும் savukku shankar மேலே ஏற்படுத்தியிருந்துச்சு. சரி, savukku shankar திமுகவை ஏன் குறி வச்சார்? இந்த கேள்விக்கான விடை இன்றைய வரைக்கும் பலருக்கும் தெரியாத ஒரு மர்மமாகவும் இருக்கு. ஒருவேளை savukku shankar இயல்பாவே திமுக எதிர்ப்பாளரான்னு கேட்டால் இன்னொரு பதில் நமக்குள்ள வந்து கிடைக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழகத்தில் நடந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அந்த அரசு ஒரு மைனாரிட்டி அரசாகவும் இருந்துச்சு. அந்த அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் நேசக்கரம் நீட்டியிருந்தாங்க. ஒரு குறைவான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்த பொழுதுமே அந்த ஐந்தாண்டு ஆட்சியை பூர்த்தி செஞ்சிருந்தார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் தான் சவுக்கு சங்கருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி எட்டில் டிபார்ட்மெண்ட்டில் அவரோட பணி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுச்சு. சரி, அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். ஸோ அவர் வந்து திமுக கவர்மெண்ட்டில் தொடர்ந்து தன் மேலே ஒரு வழக்கு நடவடிக்கைகள் எடுத்ததை அவர் உள்நோக்கமாக நினச்சிருக்கலாம். இந்த அவர் எந்த இடத்துலையும் வெளிப்படுத்தலை. நம்ம அந்த கோணம் அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம முன்வைக்கக்கூடியதான் இது. சரி, இப்போ savukku shankar மேலே என்னெல்லாம் வழக்கல் போடப்பட்டிருந்துச்சு? savukku shankar இப்போ ஒரு பின்னணியை பார்த்தோம். இவ்வளோ தூரம் ஒரு சவுக்கு மீடியாலாம் தொடங்கிட்டாரு, அவர் ஏன் கைதானார்? இப்போ அவருடைய வழக்கினுடைய நிலைமை என்ன? இரண்டு குண்டர் சட்டங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அவர் பழைய மாதிரி இயங்குவாரா அப்படின்னு பல்வேறு வகையான கேள்விகள் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு விடையும் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்த பேச வேண்டியிருக்கு. தமிழக அரசியல் களத்தில் எத்தனையோ கழக பேச்சாளர்கள் இருந்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இருக்கலாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லாருக்குமே ஒரு அஜெண்டா இருந்துச்சு. திமுக பேச்சாளருடைய அஜெண்டா அதிமுகவை ஜெயலலிதாவை விமர்சிக்கிறதா தான் இருக்கும். அதிமுக கழக பேச்சாளருடைய அஜெண்டா அப்படிங்கிறது திமுகவை கிரிட்டிசைஸ் பண்றதா தான் இருக்கும். ஏன் ஒரு உதாரணமாக குமரி மாவட்டத்தில் நாஞ்சில் சம்பத்தை நம்ம சொல்லலாம். நாஞ்சில் சம்பத் மதிமுகவில் இருக்கிற பொழுது அதிமுகவை கடுமையாக விமர்சித்தார். அதனால் அவருடைய சொந்த வீடே இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுச்சு. ஆக்கிரமிப்பில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீட்டை இடிச்சிருந்தாங்க. கடைசி வைகோ தன்னுடைய சங்கொலியில் அறிவிப்பு வெளியிட்டு நாஞ்சில் சம்பத்துக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டி கொடுக்கப்பட்டுச்சு. கடைசி காலப்போக்கில் அவரே அந்த அதிமுகவில் போய் இணைந்தார். கொள்கை பரப்பு செயலாளருமானார். அவருக்கு ஒரு இன்னோவா கார் வழங்கப்பட்டுச்சு. இன்னோவா சம்பத்துங்கிறது அரசியலில் ஒரு பகடியான வார்த்தையாக உருமாறுச்சு. இப்போ எதுக்கு இந்த அரசியல் கழக பேச்சாளர்கள் கணக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி தான் சவுக்கு சங்கருக்கு ஒரு அசைன்மெண்ட். திமுகவுக்கு எதிராக அவர் தொடர்ந்து இயங்குறாரு அப்படிங்கக்கூடிய வருத்தம் திமுகவுக்கு அவர் மேலே இருந்துச்சு. ஸோ அவரை எப்போ எந்த விதத்தில் லாக் பண்ணலாம் அப்படின்னு காத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஒரு ஊடகவியலாளனா ஒரு பத்திரிகையாளனா அவர் லாக் பண்ண காத்திருக்கப்பட்டாரா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா கொஞ்சம் சட்டமும் அறிந்ததா நம்ம இன்னொரு கோணத்தையும் இதில் பேச வேண்டியிருக்கு. தமிழக அரசியல் களத்தில் எத்தனையோ கழக பேச்சாளர்கள் இருந்திருக்காங்க. அவர்கள் மீதெல்லாம் பாய்ச்சப்படாத குண்டர் சட்ட வழக்கு இவர் மீது பாய்ச்சப்பட்டிருந்துச்சு. குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுறதும் தமிழக அரசியல் களத்தில் புதுசு இல்லை. சாதாரணமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு டெய்லி பேப்பர் தினசரி வரக்கூடிய செய்தித்தாளை எடுத்து புரட்டினாலே வாரத்துக்கு ரெண்டு பேர் மேலே குண்டர் சட்டம் பாய்ச்சுவாங்க. அவர் மாவட்டத்தில் ஒரு எஸ்பி அதற்கான பரிந்துரையை கலெக்டருக்கு கொடுப்பார். கலெக்டர் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு குண்டர் சட்டம் பாய்ச்சுவார். குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுறவங்க ஒரு வருடம் சிறையில் இருக்கணும், ஜாமீன் கிடையாது, பெயிலில் வர முடியாது. இதுதான் அந்த குண்டர் சட்டத்தினுடைய நோக்கம். தமிழக அரசியல் கள வரலாற்றில் மட்டுமில்லை, குற்ற வழக்குகள் வரலாற்றிலையும் கூட ஒரே நபர் மீது ஒரே காலகட்டத்தில் இரண்டு குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது savukku shankar மேலே தான். இதை நான் மட்டும் சொல்லலை, பல முன்னணி மூத்த ஓய்வு பெற்ற நீதிபதிகள்ட்டெல்லாம் பேசி தான் நான் இந்த தரவை அறிவிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ரெண்டு குண்டர் சட்டம் பாய்ச்ச மாட்டாங்கன்னா, ஒரு குண்டாஸ் ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு வருஷம் ஜெயிலில் இருப்பார். ஒரு பல்வேறு வழக்குகளில் தண்டனை அனுபவிக்கும் போது ஏக காலத்தில் தண்டனையை அனுபவிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கலாம், தனித்தனியாக தண்டனையை அனுபவிக்கிறதுன்னு இருக்கலாம். குண்டர் சட்டத்துக்கு ஒரு வருஷம் ஜெயில். அதே நேரத்தில் ரெண்டு குண்டாஸ் ஏன் ஒரே டைமில் போட முடியும்? அது போட்டால் என்ன நன்மை? ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குண்டாஸ் முடிந்த உடனே அந்த குற்றவாளி மீண்டும் அதே தவறை செய்கிற பட்சத்தில் மற்றொரு குண்டாஸ் போடுவாங்க. ஆனால் இதில் திமுக அரசு savukku shankar மீது இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு அரசை கிரிட்டிசைஸ் பண்ணாரு அப்படிங்கிறதனுடைய வெளிப்பாடா இந்த வழக்கை போட்டதா சவுக்கு சங்கருக்கு ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க. அதே நேரத்தில் savukku shankar வந்து மிகப்பெரிய இன்னொரு விஷயம் என்ன பண்ணிட்டார்னா, எல்லா விஷயத்துக்கும் திமுக மேல குற்றம், எந்த ஆதாரம் இருக்கோ இல்லையோ, அவர் ஆதாரம் இல்லாமல் பல விஷயங்கள் பேசினதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அவர் ஆதாரம் இல்லாமல் பேசினாரு அப்படிங்கிறத யாராலையும் நிரூபிக்க முடியாது. எப்படி ஆதாரத்தோடு பேசினார் நிரூபிக்க முடியாதோ அதே போல் ஆதாரம் இல்லாமல் பேசினா நிரூபிக்க முடியாது. ஆனால் அவர் ஆதாரம் இல்லாமல் பேசினதா பல வழக்குகள் போட்டப்பட்டதில் ஒரு வழக்கு அப்படியும் இருக்கு. அது என்னன்னா, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பிலேயே அவர் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தொடர்பாக பொதுமக்களை தூண்டுற விதமாக தவறான தரவுகளோட அவர் பேசினார்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்குறப்ப சவுக்கு சங்கரோட இந்த பல வழக்குகள் ஏற்கனவே அவர் வாங்கினவர் தான். இந்த தொடர்ச்சியான கைது சம்பவங்களில் முதல் வழக்கு எப்போ நடந்துச்சு, சவுக்கு சங்கருக்கு அப்புறம் என்னதான் சிக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். savukku shankar பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுக்கிறது வழக்கம். அந்த வகையில் தான் திரு பெலிக்ஸ் அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் தமிழக பெண் காவலர்கள் பற்றி கொஞ்சம் அவதூறான வார்த்தைகளை பேசியிருந்தார். அந்த அவதூறு வார்த்தைகளை பேசினதனுடைய எதிரொலியாக அவர் மேலே பல வழக்குகள் பாய்ச்சப்பட்டுச்சு. பல காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய பெண் எஸ்ஐகள், சப் இன்ஸ்பெக்டர்கள் அவர்களாக முன் வந்து வழக்குகளை தாக்கல் பண்ணாங்க. இந்த இடத்துல தான் இன்னொரு விஷயம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. முதல் வழக்கு எப்போ போட்டாங்க அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு பெண் எஸ்ஐ தான் இந்த விவகாரத்துக்கெல்லாம் தொடக்க புள்ளி. அவங்க தான் முத முதல்ல சைபர் கிரைமில் போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் தேனியில் ஒரு விடுதியில் மூன்று பேரோட இருந்தார். அவருடைய நண்பர்கள் மூன்று பேரோட இருந்துட்டு இருந்தார் savukku shankar. கோயம்புத்தூர் போலீசார் அங்கே தேடி போகிறாங்க. முதல் வழக்கு அவர் மேலே பாய்ச்சப்பட்ட இந்த சம்பவத்தில் முதல் வழக்கு பாய்ச்சப்பட்டது கோயம்புத்தூரினுடைய பெண் சப் இன்ஸ்பெக்டர் கொடுத்த ஒரு வழக்கு, சைபர் கிரைமில் கொடுத்த வழக்கு. அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னன்னா, பெண் காவலர்களை இவர் அவதூறா பேசுறார். சரி, பெண் காவலர்களை இவர் அவதூறா பேசுறாருன்னா அவர் மேலே வேற வேற மூன்று மூன்று செக்ஷன்களில் வழக்கு போட்டுட்டு நாலாவதாக பெண்கள் வன்கொடுமை சட்டமும் அவர் மீது பாய்ச்சப்பட்டுச்சு. அப்படி நான்கு வழக்குகள் அவர் மேலே பாய்ச்சப்பட்டுச்சு. கைது பண்ண போனாங்கல்ல, தேனிக்கு போனாங்க போலீசார், பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் என்று நினைவு, அவங்க தான் போகிறாங்க. அவங்க அங்கே போகிற பொழுது அந்த இடத்துல காவலர்கள்ட்ட இவர் வாக்குவாதம் பண்ணாரு, அது ஒரு வழக்கு பதிவாகுது. அடுத்ததா சரி அந்த வழக்கோட முடிஞ்சு போச்சா, அங்கே சோதனை பண்ணோம் சில பேர் சொன்னாங்கன்னு, அங்கே வந்து கணக்கில் வராத பணம் கிடைச்சது, அதையெல்லாம் தாண்டி கஞ்சா கிடைச்சிச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. சரி, இந்த குற்றச்சாட்டுகள் இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சா அப்படின்னா, அங்கே தேனியிலிருந்து கோயம்புத்தூர் கூட்டிட்டு வர்றாங்க. மூன்று பேரையும் ஒரு ஜீப்பில் வைத்து அழைத்து வருகிற பொழுது அந்த ஜீப் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கத்தில் விபத்துக்குள்ளாகுது. விபத்துக்குள்ளாகினதில் அவர் கையெல்லாம் காயம் ஏற்பட்டு திருப்பி கோயம்புத்தூர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுறார். அந்த நேரத்தில் savukku shankar இன்னொரு சம்பவத்தை நம்ம நினைவு கூற வேண்டியிருக்கு. savukku shankar அந்த நேரத்தில் பேசுகிறார், கோயம்புத்தூர் சிறையில் கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய செந்தில்குமாரால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு பகிரங்கமாக அங்கே கத்தக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். என்னால் டிஷர்ட் கூட போட முடியல, என் கையெல்லாம் ஒடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வழக்கினை தொடர்ந்து கடைக்கோடியில் இருக்கு கன்னியாகுமரி, கன்னியாகுமரியிலே கடைசி ஊர் களியக்காவிளை, அதுக்கப்புறம் வந்து கேரளா ஆரம்பிச்சிரும். அந்த களியக்காவிளை காவல் நிலையத்தில் கூட வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் இருபத்தி நான்கு வழக்குகள் savukku shankar மேலே காவல் நிலையத்திலிருந்தே கொடுக்கப்பட்டுச்சு. சரி, இதில் இன்னொரு விஷயம், இது என்னடா இது, காவலர்களுக்கு வந்து இவ்வளவு ஆக்டிவாக இருப்பாங்களா, ஒரு பெண் காவலர்களை அவதூறாக பேசுனதுனால தமிழகம் முழுவதும் இருபதுக்கும் அதிகமான காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, காவல்துறைக்கு சங்கமே இல்லை. சங்கமே இல்லாத ஒரு துறை எப்படி சங்கமித்தார்கள், எப்படி வழக்கு பதிவு பண்ணாங்க அப்படிங்கக்கூடியதனுடைய பின்னணியில் சவுக்கு சங்கருடைய வாய்ப்பூட்டு போடணும் அப்படிங்கக்கூடியதும் இதில் இருக்கு. ஆனால் savukku shankar பேசுறதெல்லாம் உண்மையாக இருந்துச்சா, மக்கள் பக்கத்தில் இருந்துச்சா, நிஜத்தின் அருகாமையில் இருந்துச்சான்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. நாடு முழுவதும் உழுக்குன ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை ஆதரித்து பேசினார். மக்களின் பக்கம் நிற்காம அந்த துப்பாக்கிச்சூடு நியாயமானதான் அவர் பேசிய வீடியோக்கள் காணொலிகள்லாம் யூடியூப்ல கிடக்கு. கள்ளக்குறிச்சி மாணவி பலியான சம்பவத்தில் மாணவியின் பக்கம் நிற்காம அந்த நிர்வாகத்தின் பக்கம் நின்றதா அவர் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ சவுக்கு சங்கரை பொறுத்தவரை அவரை வந்து திமுக அணுகிய விதம் என்று சொல்வது, ஒரு ஜனநாயக மரபை பேசக்கூடிய கட்சி, ஜனநாயகத்தின் வாசலெல்லாம் பூத்து குலுங்கக்கூடியதாக அறிவாலயத்தை காட்டக்கூடிய ஒரு கட்சி, அவர் மீது அவதூறு வழக்கில் போட்டுக்கலாம், ஏராளமான அவதூறு வழக்கில் போட்டுக்கலாம். ஒரே நேரத்தில் இரண்டு குண்டாஸ் என்று சொன்னதுதான் வந்து இந்த வழக்கில் அவர்கள் இப்பொழுது ஒரு அவர்களுக்கே ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறதா தான் இது நம்ம பார்க்கணும். சரி, இந்த வழக்கல் மட்டும்தானா, நம்ம பேசின இந்த வழக்கல் மட்டும்தானா? கஞ்சா கேஸ் போட்டாங்க. குண்டர் சட்டம் போடுறதுக்கு முதல்ல சில நடைமுறைகள் இருக்குது. எல்லாருக்கும் மேலேயும் குண்டர் போட முடியாது. விபச்சார தொழில் செய்கிறவங்க மேலே குண்டர் சட்டம் போடலாம். திருட்டு விசிடி, சினிமா துறையினர் போராடி திருட்டு விசிடி நடத்துகிறவங்க மேலே, விற்கிறவங்க மேலே குண்டர் சட்டம் போடலாம். இப்போ தான் நம்ம பார்க்குறோம் இணையதளத்தில் படங்கள் கசிதுன்னா அதுக்கு குண்டர் சட்டம் போடலாம். சரி, அது மட்டும் இல்லை, வேற எதுக்கெல்லாம் குண்டர் சட்டம் போடலாம்? மணல் கடத்தல் பண்ணுறவங்க மேலே குண்டர் சட்டம் போடலாம். கஞ்சா வியாபாரம் செய்கிறவங்க மேலே குண்டர் சட்டம் போடலாம். இந்த வகைகளில் தான் அதை வகைப்படுத்தணும். அப்படி பார்த்தா இந்த கஞ்சா வைத்திருந்தார் என்பதற்காக ஒரு குண்டாஸ், பெண் காவலர்களை வன்கொடுமை சட்டத்தின் கீழே அவதூறாக பேசினார் என்பதற்காக ஒரு குண்டாஸ். சரி, இந்த இந்த முதல் குண்டாஸ் போன மாதம் ரத்து செய்யப்பட்டது. அந்த முதல் குண்டாஸை காரணமானது யாருன்னா சென்னை மாநகர ஆணையர் கொடுத்த புகாரில் போடப்பட்ட குண்டாஸ், அதை ரத்து செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு தேனி மாவட்ட காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் கொடுத்த புகாரின் பேரில் போடப்பட்ட குண்டர் சட்டமும் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. சரி, வெளியில வந்துட்டு savukku shankar பழையபடி திமுகவை விமர்சிப்பாரா? இப்பவே அதிமுக பாஜக வட்டாரம்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கு இந்த வழக்கல் மட்டும் இல்லை, தமிழக முன்னேற்ற படை அப்படிங்கக்கூடிய அமைப்பை சேர்ந்த வீரலட்சுமி ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. அவங்க கொடுத்த புகாரின் பேர்லையும் அந்த savukku shankar மேலையும் அவர் பேட்டி கொடுத்த அந்த ஃபெலிக்ஸ் மேலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல பெண் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தவங்களை அவதூறா பேசினதாகவும் savukku shankar மேலே இதே காலகட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. கூட்டி கழிச்சு பார்த்தா savukku shankar மேலே சரியாக இருபத்தி நான்கு வழக்குகள் இப்போ மட்டும் நிலுவையில் இருக்கு. இந்த குண்டர் சட்டங்கள் மட்டும்தான் ரத்து ஆயிருக்கு. குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுவதற்கான இன்னொரு காரணம் என்னன்னா, ஒருவர் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்தார்னா குண்டர் சட்டம் பாய்ச்சலாம். ஸோ அவர் அந்த வழக்குகளெல்லாம் காரணம் காட்டி தான் இவர் மீது ஏழு வழக்குகளுக்கு மேலே நிலுவையில் இருக்குது, எட்டு வழக்குகளுக்கு மேலே நிலுவையில் இருக்குன்னா அவரை குண்டர் சட்டத்தில் பாய்ச்ச சொல்லலாம். இது குண்டர் சட்ட விதிகளில் முக்கியமானது. நம்ம சொன்ன இந்தந்த நாம்ஸ் படி குண்டர் சட்டம் போடலாங்கிறத தாண்டி ஒருவர் மீது அளவுக்கு அதிகமான வழக்குகள் இருக்குது, லாண்ட் ஆர்டருக்கு ஆபத்து அப்படின்னா அவர் மேலே குண்டர் சட்டம் போடலாம். அதனுடைய அடிப்படையிலுமே இவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருந்துச்சு. ஒருத்தர் மேலே குண்டர் சட்டம் போடப்பட்டிருந்தா மாவட்ட அளவில் ஒரு கமிட்டி இருக்குது, அந்த கமிட்டி கிட்ட போய் அவர் மேல்முறையீடு செய்யலாம், ஏன் குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுங்க. அப்படி அவர்களுடைய நடவடிக்கையில் திருப்தி இல்லைன்னா சென்னையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ இங்கேயும் அவருடைய தாய் கமலா தொடர்ந்து விடாப்பிடியாக போராட்டம் நடத்தி தான் இந்த தீர்ப்பை பெற்றிருக்கிறார். தொடர்ந்து அவருடைய ஒவ்வொரு குண்டரும் ரத்து செய்யப்பட்டதன் பின்னணியில் சவுக்கு சங்கருடைய அம்மா கமலாவினுடைய தொடர் சட்ட போராட்டமும் இருக்கு. சரி, இனிமேல் savukku shankar வெளியில வந்து பேச மாட்டாரா, திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாரா? savukku shankar மீண்டும் வழக்கம் போல் சிறையிலிருந்து வெளியில் வந்தாலும் ஆக்டிவ் அரசியலாக விமர்சனங்களை பேசுவாரா அல்லது எந்த அளவிற்கு ஆக்டிவாக செயல்படுவார் என்பதை நம்ம இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் savukku shankar மீது செய்தது அடக்குமுறையா அல்லது savukku shankar ரொம்பவே அத்துமீறல்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது புகார் பட்டியலை வாசிப்பதற்கான வாய்ப்பாக மட்டுமே சமூக வலைதளங்களை பயன்படுத்தியதால் தான் சிக்கிக் கொண்டாரா என்கிற இரட்டை புள்ளிகளுக்குள் தான் இதனுடைய விடைகளும் அடங்கியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.